கோவையில் ரூ எண்பது கோடி சொத்தை அடிமாட்டு விலைக்கு அண்ணாமலை வாங்கியது எப்படி? பிரதமர் மோடிக்கு நிர்மலா சீதாராமன் ரகசிய அறிக்கை. ரூ எண்பது கோடி சொத்தை குறைந்த விலைக்கு வாங்கியது போல பதிவு செய்து அரசுக்கு பல லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாகவும், அவருக்கு இவ்வளவு சொத்தை வாங்க பணம் எங்கிருந்து வந்தது என்பது குறித்தும் ரகசிய அறிக்கையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரதமர் மோடிக்கு அனுப்பியிருப்பதாக தகவல் வெளியானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அண்ணாமலை கர்நாடக மாநிலத்தில் ஐ பி எஸ் அதிகாரியாக பணியில் இருந்தார். கடைசியாக பெங்களூரு நகர துணை கமிஷனராக பணியாற்றினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் ஐ பி எஸ் பதவியிலிருந்து ராஜினாமா செய்து தமிழக பாஜகவில் இணைந்த அவருக்கு குறுகிய காலத்தில் மாநில தலைவர் பொறுப்பு கிடைத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூலை மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் வரை பாஜக மாநில தலைவராக பணியாற்றினார். தற்போது பாஜகவில் அவருக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படாததால் பெரும்பாலான நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் தவிர்த்து வருகிறார். இந்த நிலையில் கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே இக்கரை போலுவாம்பட்டி கிராமத்தில் நொய்யல் ஆற்றையொட்டி பன்னிரெண்டு புள்ளி ஒன்று நாலு ஏக்கர் விவசாய நிலத்தை அண்ணாமலை மற்றும் அவரது மனைவி அகிலா ஆகியோர் அதிமுக முன்னாள் மாவட்ட கவுன்சிலரும் வேலுமணியின் தீவிர ஆதரவாளருமான பிரதீப் அவரது சித்தப்பா டி ஏ பெருமாள்சாமி மற்றும் அவரது வாரிசுகளிடமிருந்து வாங்கியுள்ளார். இந்த நிலத்திற்கான பத்திரப்பதிவு தொண்டாமுத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் கடந்த ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்றுள்ளது. இந்த நிலத்தை ஒட்டி நொய்யல் ஆறும் உள்ளது. நொய்யல் ஆற்று நிலத்தையும் அண்ணாமலை ஆக்கிரமித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நில நிலத்தின் சந்தை மதிப்பு ரூபாய் எண்பது கோடி என்றும் கூறப்படுகிறது. இதை மறைத்து மொத்த நிலத்திற்கும் சேர்த்து வெறும் நாலு புள்ளி ஐந்து கோடியை செக்காக கொடுத்து நிலம் வாங்கியதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நாலு புள்ளி ஐந்து கோடி ரூபாயும் எப்படி வந்தது என்ற கேள்வி எழுந்துள்ளது. அண்ணாமலை வாங்கிய நிலத்திற்கான பத்திரப்பதிவு தொண்டாமுத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் நடந்தது. ஆனால் அண்ணாமலை காளப்பட்டி பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளதாக பொய்யான அறிக்கை வெளியிட்டுள்ளார். அண்ணாமலை மாநில தலைவரான பிறகு திண்டுக்கல் மாவட்டத்தில் மைத்துனர் சிவகுமார் மற்றும் நண்பர் செந்தில்குமார் பெயரில் செங்கல் சூளை தொடங்கினார். ரஷ்யாவின் உஸ்பெகிஸ்தான் நாட்டில் இருந்து நவீன இயந்திரங்களை வாங்கி வந்து இந்த சூளையை தொடங்கினார். இன்று தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் செங்கல் சூளையாக அது விளங்குகிறது. சில மாதங்களுக்கு முன்னர் வருமான வரித்துறை அதிகாரிகள் அங்கு சோதனை நடத்தி ஏராளமான ஆவணங்களை கைப்பற்றினர். வசதி குறைவான மைத்துனர் எப்படி பல கோடி மதிப்பிலான செங்கல் சூளையை தொடங்கினார் என்பதற்கு இதுவரை பதிலில்லை. மேலும் மணல் அதிபர்களை மிரட்டி பணம் வாங்கினார் என்ற குற்றச்சாட்டும் இருந்தது. மேலும் அவர்களிடம் குறைந்த விலைக்கு மணல் வாங்கித்தான் சூளை நடத்தினார் என்று குற்றச்சாட்டப்படுகிறது. இது குறித்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரதமர் மோடிக்கு அறிக்கை கொடுத்துள்ளார். அதன் பின்னர் தான் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தற்போதும் இந்த சொத்து வாங்க பணம் எங்கிருந்து வந்தது என்பது குறித்து நிர்மலா சீதாராமன் ரகசிய அறிக்கை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மேலும் ஒரு அரசு ஊழியர் பதவியை ராஜினாமா செய்தாலோ ஓய்வு பெற்றாலோ அடுத்த ஐந்து ஆண்டுகள் அவர் அரசு ஊழியர் சட்டத்துக்கு தான் வருவார். அதன்படி அண்ணாமலை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியில் சேர்ந்தார். அவர் சரியாக ஐந்து ஆண்டுகள் முடிந்த பிறகுதான் இந்த சொத்தை தனது மனைவி பெயருக்கு வாங்கியதாக கூறப்படுகிறது. சிலரோ அவர் ஓய்வு பெற்று இன்னும் ஐந்து ஆண்டுகள் ஆகவில்லை, இதனால் அவர் மீது கர்நாடக அரசு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனால் அவர் மீது கர்நாடக அரசு வருமான வரித்துறைக்கு அதிகமான சொத்து குவித்ததாக வழக்கு தொடருமா என்ற பரபரப்பும் எழுந்துள்ளது. நிர்மலா சீதாராமனுக்கும் அண்ணாமலைக்கும் மோதல் எழுந்துள்ளதால் வருமான வரித்துறையும் இதுகுறித்து விசாரணையை தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் தமிழக இதனால் தமிழக பாஜகவில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.